வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது புகழாகும். மயிலம் வாழியனுடைய பண்ணாகும். தந்த தனான தனதன தந்த தனான தனதன தந்த தனான தனதன தனதான. ஆங்கு தாராமல் எமை தொட நீங்கள் சீமானோ என மொழி ஆண்கள் பாலோதி கனநிதி அது நேரம். அங்கு தாராமல் எமை தொட நீங்கள் சீமானோ என மொழி ஆண்கள் பாலோதி கனநிதி அது நேரம். ஆந்தை பார்ப்பார்வை அதுவென வாங்கி தாராள மனதுடன் அங்கு பாயோடு சுகமிடும் விலை மாதர் தாங்கள் கைபோக உறவென பாய்ந்துற்றாயின் மனைவி மெய் தான் பற்றானாடி உறவோடு புதல்வோர்கள் தாம் பற்றால் ஆவி விடு முனம் தாம் பற்றால் ஆவி விடு முனம் மேம்பற்றாலாகும் ஒருவித சாந்த பேர் வீடு கதியது தரவேணும். தீங்குற்றே வாடி வரும் ஒரு மாந்தர்க்கே நாளும் அருள் செய்ய தென்பற்றாயோடும் ஆறுமுக முருகோனே. தேன்சொல் சீரோடு அருணகிரி யாண்ட பாமாலை புகழதை தேர்ந்த சீராக கருதிடு புலவோனே. வாங்கி போராடும் மயில் முனம் நீங்கி சேர் சூர பதுமனுள் மாய்ந்திட்டே சேவல் மயிலென இருகூரா. மாண்புற்றாமோர சுரனுடன் அங்கு தேவோர்கள் சிறை விட மாந்தர் காளாமயிலமலை பெருமாளே மாந்தர்காம் ஆளாமயிலமலை பெருமாளே. முருகா முருகா உன்னை தினம் எண்ணி அன்றாடம் வணங்கு அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா முருகா முத்தமிழ் தலைவா வேலவா சண்முகா.